ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட இருக்கிறார். ஆமென். நாம் தியானிக்கப் போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த நமக்கு இன்றைய தினத்தின் வார்த்தையை சப்பானியா புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தை. நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன். நான் உங்களை, நான் என்று சொன்னால் அது யார்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் சொல்கிறார், நான் உங்களை கீர்த்தி புகழ்ச்சியும்னா ரெண்டாவது, உங்களுக்கும் அவருக்கும், எனக்கும் ஆண்டவருக்கும், இந்த ரெண்டு பேருக்கும் இடையில் உள்ள உறவு சுமூகமாக இருக்கும் என்று சொன்னால் ஆசீர்வாதமெல்லாம் வந்துவிடும். எனக்கு அருமையானவர், தாவீது தேவனோடு இருக்கிற மனிதன். அவன் தேவனை ஆராதிக்கிற மனிதன். அவன் ஆராதிப்பது, தாவீதோடு கர்த்தர் கூட இருந்தார். அவன் ஆராதிக்கிற ஒரு மனிதனாக இருந்தபடினால்தான் ஆண்டவர் அவன் குடும்பத்திலே அவனை மாத்திரம் செலக்டட் பண்ணினார். கீர்த்தியும் புகழ்ச்சியும் வந்தது அவன் வாழ்க்கையில். அவன் அவன் தேடவில்லை. அவன் என்னை அபிஷேகம் பண்ணும் என்று சொல்லி யார்கிட்டையும் சொல்லலை. தகப்பனுக்கு தெரியாது தன் குமாரனை அபிஷேகம் பண்ண போகிறான்னு சொல்லி. சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயிடத்தில் வந்தபோது தாவீதைத்தான் அபிஷேகம் பண்ணுகிறான் என்று சொல்லி அந்த குடும்பத்தில் ஒருவருக்கும் தெரியாது. ஆனால் தேவனுக்கும் அவனுக்கும் உள்ள உறவு மாத்திரம் சரியாக இருந்தது. நான் நான் என்று சொன்னால் யார்? அவர்தான் ஆண்டவராகிய கடவுள். வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர், தன் வார்த்தையின் வல்லமையால் எல்லாவற்றையும் அண்ட சராசரங்களையும் அகிலத்தையும் உண்டாக்கினவர் அவரே. அவரே உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர், அவரே உங்களை நடத்த வல்லவர். அவர் என்று சொன்னால் யார்? மோசே இடத்துல சொன்னார், நான் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொல்லி. சீஷரிடத்தில் சொன்னார், உலகத்தின் முடிவரதை சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, யோவான் நற்செய்தியின் புத்தகத்தை நான் வாசிப்போம் என்று சொன்னால் அவரை பற்றி அவரே சொல்வார், நான் மெய்யான திராட்சை கொடி, நான் மெய்யான திராட்சை கொடி என்று சொல்வார். நானே உலகத்தின் ஒளி என்று சொல்வார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அவருக்கு அவரோடு கூட நாம் ஐக்கியப்படுவோம் என்று சொன்னால், ஆண்டவருக்குள் நாம் வருவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்கும், நம்முடைய வாழ்க்கை செழிப்பை காணும், நம்முடைய வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஹல்லேலூயா. புகழ்ச்சியும் கீர்த்தியும் நீங்களும் நானும் தேடுவதில்லை, கர்த்தர் கொடுப்பது, கர்த்தருடைய ஆவியானவர் கொடுப்பது. எனக்கு அருமையான எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி அல்லவா அந்த தேவனாகிய கர்த்தர். அவருக்கு கொடுக்க வேண்டிய ஆராதனை அவரை தொழுது கொள்ள வேண்டிய முறையிலே நாம் தொழுது கொண்டு, உலகத்திலே ஒரே ஒரு தெய்வம் உண்டு, எனக்காக ஜீவன் கொடுத்தவர், எனக்காக மரணத்தை ஜெயித்தவர், என் பாவங்களையும் அக்கிரமங்களையும் சாபங்களையும் என் வியாதிகளையும் வேதனைகளையும் சிலுவையிலே தன் சரீரத்தில் தாங்கினவர், சாபத்தை சிரசில் தாங்கினவர், எனக்காக தன்னையே தன் இரத்தத்தை சிலுவையிலே கொடுத்த அந்த மெய்யான தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் ஆராதிப்போம் என்று சொன்னால் நம் உறவு சரியாயிருக்கும். தகப்பன் பிள்ளை உறவு சரியாயிருக்கும். எனக்கு அருமையானவர்களே, அந்த உறவு நமக்கு சரியாக இருப்போம் என்று சொன்னால் அவர் சொல்லுவார், நானே உன்னை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் பேசும்பொழுது அப்படித்தான் சொன்னார், நான் நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். கொஞ்சி மகிழ ஒரு குழந்தை செல்வம் இல்லை. அப்படி வாழ்க்கையிலே கர்த்தர் சொன்னார், நான் நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன், பெருக பண்ணுவேன். மோசேயிடத்தில் சொன்னார், நான் இருக்கிறவராக இருக்கிறேன், நான் சொல்லுவ மாத்திரம் கேளு. நான் ஆபிரகாம்கிட்ட சொன்னார், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்னார். மோசே இடத்துல சொன்னார், நான் உன்னை கொண்டுதான் இந்த ஜனங்களை விடுதலை செய்ய போகிறேன் என்று சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, பேதுருவை யூத ஜனங்களுக்கும் பவுலை புறஜாதிக்கும் அநேக சபைகளுக்கும் தேவன் அனுப்ப சித்தமாய் வைத்திருந்தார். காரணம், அவர்கள் அவரோடு கூட சரியான உறவோடு இருந்தார்கள். அந்த பரிசுத்தாவின் வல்லமை அவரோடு ஐக்கியப்படும் பொழுது, அவருடைய பரிசுத்தாவின் வல்லமை நம்மேல் மூடும் பொழுது ஆண்டவர் நம்மை எடுத்து பயன்படுத்துவார், நம் குடும்பங்களை எடுத்து பயன்படுத்துவார். நம் குடும்பங்கள் நமக்கே தெரியாது, நம்முடைய வாழ்க்கை தரம் தராதரம் சகல காரியங்களும் உயர்வது. அப்பொழுது கீர்த்தியும் புகழ்ச்சியும் நம்மை தேடி வரும். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் ஒரு நாள் புகழை தேடக்கூடாது, தேவனையே உயர்த்தி வைத்திருப்பா. தாவீது அப்படித்தான் தாவீதை ஆண்டவர் உயர்த்தினார், யோசேப்பை அப்படித்தான் உயர்த்தினார். ஆண்டவராகிய கடவுள் இன்றைக்கும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பாராக. ஆண்டவர் சமூகத்தில் நித்தமும் ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள், விசுவாசியுங்கள், தேவனோடு பேசுங்கள், கர்த்தரை ஆராதியுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பங்களை மூடுவதாக. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று சொல்லு, நான் என்று சொன்னீரே, நீரே இறங்கி வந்து இதை கேட்கின்ற காண்கின்ற ஒவ்வொரு மேலும் உம்முடைய பரிசுத்தாவின் வல்லமை ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. அவள் வனாந்தரம் மாறட்டும், கண்ணீர் மாறட்டும், வேதனை மாறட்டும், சரீரத்திற்கு வியாதிகள்லாம் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. நீர் உம்முடைய ஜனங்களுக்கா, நீர் உம்முடைய ஜனங்களுக்கா ஜீவனை கொடுத்தரே, மரித்தீரே, ஆனால் மரித்தேன், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்லி உயிர்த்தெழுந்த வல்லமையோடு ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து உயர்த்தி ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.